மற்றொன்றும் வேண்டாம் மனமே மதிலரங்கர் கற்றினம் மேய்த்த எந்தை கழலிணை பணிமின்னீர் உற்ற திருமாலை பாடும் ஸ்ரீ தொண்டரடிப்பொடி எம்பெருமானை எப்பொழுதும் பேசி. 5 நிமிடங்களில் சுந்தரகாண்ட பாராயணம். இறைவனை நினைத்து மனதை ஒருமுகப்படுத்தி பிரார்த்தனை செய்யுங்கள். நாம் வாழும் இந்த பரபரப்பான வாழ்க்கையில் ஒரு 5 நிமிடமாவது ஒதுக்கி இறைவனை நினைத்து மனதை ஒருமுகப்படுத்தி நாம் செய்யும் பிரார்த்தனை நமக்கு நல்ல பலன்களை நிச்சயம் கொடுக்கும். மிக எளிய முறையில் சுந்தரகாண்ட பாராயணம் செய்ய இந்த 5 நிமிட பாராயண பாடல் உங்களுக்கு நிச்சயம் உதவி செய்யும். நம்பிக்கையோடு செய்யும் எந்த ஒரு பிரார்த்தனைக்கும் உரிய பலன் இறைவன் நிச்சயம் வழங்குவார். சுந்தரகாண்ட பாராயணம் செய்யும்போது அருகில் ஒரு ஆசனத்தை சிறிய பலகை அது சுத்தமான விரிப்பு போட்டு வைக்க வேண்டும். ராமநாமம் எங்கு ஒலித்தாலும் அங்கே ஆஞ்சநேயன் பிரசன்னமாவார் என்பது ஐதீகம். அவர் அமர்வதற்காகத்தான் அந்த ஆசனம். இந்த 5 நிமிட பாராயணம் உங்கள் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் ஏற்றங்கள் கொண்டு வரும் நம்பிக்கையோடு தினசரி படியுங்கள். சுந்தரகாண்டம் என்றும் பெயர் சொல்லுவார். இதை சுகம் தரும் சொர்க்கம் என்று மனதில் கொள்வார். கண்டேன் சீதை என்று காகுத்தனிடம் சொன்ன கருணமிகு ஸ்ரீராம பக்த ஆஞ்சநேயர் பெருமை இது. அஞ்சனை தனையன் அலைகடல் தாண்டவே ஆயத்தமாகி நின்றான். ராமபாணம் போல் ராட்சசர் மனை நோக்கி ராஜ கம்பீரத்தோடு ராமதூதன் சென்றான். அங்கதனும் ஜாம்பவானும் அனைத்து வானரங்களும் அன்புடன் விடை கொடுத்து வழி அனுப்பினரே. வானவர்கள் தானவர்கள் இந்திராதி தேவர்கள் வழியெல்லாம் சூழ நின்று பூமாரி பொழிந்தனரே. மைனாக பர்வதம் மாருதியை உபசரிக்க மகிழ்வுடன் மாருதியும் மைனாகனை திருப்தி செய்து சுரசையை வெற்றி கொண்டு சிம்ஹியை வதம் செய்து சாகசமாய் சமுத்திரத்தை தாண்டியே இலங்கை சென்றான். இலக்காக பேசிய இலங்கையின் தேவதையை இடக்கையால் தண்டித்தவன் இதயத்தை கலக்கினான். அழகான இலங்கையில் அன்னை ஜானகியை அங்கெங்கும் அங்குமிங்கும் தேடியே அசோகவனத்தில் கண்டான். சிம்சுபா மரத்தடியில் ஸ்ரீராமனை தியானம் செய்யும் சீதாபிராட்டியைக் கண்டு சித்தம் கலங்கினான். ராவணன் வெகுண்டிட ராட்சசியர் அரண்டிட வைதேகி கலங்கிட வந்தான் துயர் துடைக்க. கணையாழி கொடுத்த ஜெயராமன் சரிதம் சொல்லி சூடாமணி பெற்றுக்கொண்ட சுந்தர ஆஞ்சநேயர் அன்னையின் கண்ணீர் கண்டு அரக்கர் மேல் கோபம் கொண்டு அசோகவனம் அழித்து அனைவரையும் ஒழித்தான். பிரம்மாஸ்திரத்தினால் பிழைபட்ட ஆஞ்சநேயர் பட்டபிரான் தன் பெருமையை எடுத்துரைக்க வெகுண்ட இலங்கை வேந்தன் வையுங்கள் தீ வாளுக்கென்றான். வைத்த நெருப்பினால் வெந்ததே இலங்கை நகர்.
அரக்கனின் அகந்தை அழித்திட்ட அனுமனும் அன்னை ஜானகியிடம் அனுமதி பெற்றுக் கொண்டான். ஆகாய மார்க்கத்தில் ஆஞ்சநேயன் தாவி வந்தான். அன்னையை கண்டுவிட்ட ஆனந்தத்தில் மெய்மறந்தான். ஆறாத சோகத்தில் ஆழ்ந்திருந்த ராமனிடம் ஆஞ்சநேயர் கையூப்பி வணங்கி கண்டேன் சீதை என்றான். வைதேகி வாய்மொழியை அடையாளமாக கூறி சொல்லின் செல்வன் சுந்தர ஆஞ்சநேயர் சூடாமணி அளித்தான். மனமகிழ மாருதியை மார்போடு அணைத்து ராமர் மைதிலியை சிறை மீட்க மறுகணம் சித்தமானான். ஆழ்கடலில் அற்புதமாய் அணைகட்டி படைகள் சூழ அனுமானும் இலக்குவனும் உடன் வர புறப்பட்டான். அழித்திட்டான் ராவணனை, ஒழித்திட்டான் அதர்மத்தை. அன்னை சீதா பிராட்டி சிறைமீட்டு அடைந்திட்டான். அயோத்தி சென்று ராமர் அகிலம் புகழ் ஆட்சி செய்தார். அவனை சரணடைந்தோருக்கு அவனருள் என்றென்றும் உண்டு. எங்கெங்கும் ரகுநாத கீர்த்தனமோ அங்கங்கு சிரம் மேல் கரம் குவித்து மனம் உருகி நீர் சொரிந்து ஆனந்தத்தில் மூழ்கி மூழ்கி கேட்கும் பரிபூர்ண பக்தனே ஸ்ரீ ஆஞ்சநேயா, உன்னை பணிகின்றோம் பலமுறை, உன்னை பணிகின்றோம் பலமுறை, உன்னை பணிகின்றோம் பலமுறை. ஸ்ரீ ராமஜெயம். ஆஞ்சநேயமூர்த்தி திருவடிகளே போற்றி. சீதா லக்ஷ்மண ஸ்ரீ ஆஞ்சநேயமூர்த்தி சமேத ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி திருவடிகள் சரணம். அப்படிப்பட்ட உன்னதமான தெய்வம், உன்னதமான பரம்பொருள் பக்த ஹனுமான், அவனை பிரார்த்திப்போம். அவரை பிரார்த்தித்தாலே ராமச்சந்திரமூர்த்தியை பிரார்த்தித்த புண்ணியம், ராமனுடைய கிருபை கிடைக்கும் என்று நாம் வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் பெற்று வாழ்வோம். தன் குழலிசையால் ஈரேழு உலகங்களை மயக்கிய கண்ணனை, கண்ணனையே மயக்கியது. கண்ணன் இசையில் வல்லவன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பயன்படுத்தும் புல்லாங்குழல் மூன்று வகையானது. வேணு, முரளி, வம்சி. வேணு என்றால் மூங்கில் என அர்த்தம். மூங்கிலால் செய்யப்பட்ட புல்லாங்குழலே வேணு. வேணுவால், அதாவது மூங்கிலால் செய்யப்பட்ட புல்லாங்குழலில் இருந்து வரும் இசையை வேணுகானம் என அழைப்பர். வேணு 6 அங்குலம், அதில் 6 துவாரங்கள் மட்டுமே இருக்கும். முரளி 18 அங்குலம், 8 துளைகள் கொண்டது. மிக இனிமையான ஓசையை எழுப்பும். 8 துளைகள், அதுவே நம் 8 உடல் உறுப்புகள்: கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, சருமம், புத்தி, மனம், அகங்காரம். நம்மை கண்ணனுக்கு அர்ப்பணம் செய்து அவனே வழிகாட்டி என உணர்ந்ததால் நம்மில் அபூர்வ நாதங்கள் தோன்றும். அதுவே அவன் வாசிக்கும் இசை. நாம் வெறுமையுடன் அவன் மூலம் இயக்கினால் நம்முடைய கோபம், தாபம், நேர்மையின்மை, வெறுப்பு, அசூயை எல்லாம் பெருமையாக அவனோடு கலக்கலாம். வம்சி என்ற பெயர் கொண்ட புல்லாங்குழல் சுமார் 15 அங்குல நீளமும் 9 துவாரங்களும் இருக்கும். கண்ணன் இசைத்த புல்லாங்குழல் இசை கிருஷ்ணரின் தோழர்களான இடைக்குல கோபால சிறுவர்களுக்கு மிகவும் பிடித்தமானதாம்.
மனிதர்களை மட்டுமல்லாது அவன் மேய்த்த மாடுகளை மயக்கியது கண்ணன் இசை. கண்ணனின் இசையை கேட்டு மாடுகளும் கன்றுகளும் கூட தன்னிலை மறந்து இருந்தன. கையில் புல்லாங்குழல் வைத்து மாடு மேய்க்கும் போது இசைக்கும் கண்ணனுடைய இசையை தேவாதி தேவர்கள் கேட்பார்கள். ஆனால் அந்த கண்ணனையே மயக்கிய இசை திருப்பாவை. திருப்பாவை இனிசை என்று பராசர பட்டர் போற்றுகிறார். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இசையால் பாடி கொடுத்தார் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு. இசையை தந்தவன் கண்ணன், இன்னிசையை தந்தவள் ஆண்டாள். ஆண்டாளின் திருப்பாவை கண்ணன் பாடிய இசைவிட சிறந்தது. காரணம், அது கண்ணனையே மயக்கிய இசை ஆண்டாளின் திருப்பாவை. இதை உணர்ந்து ஆண்டாளின் திருவடிகளை சரணமடைந்து பெண்ணுக்கே பெருமைக்கே பெண்ணே பெருமை, பெண்ணின் பெருமையே இந்த பாரத தேசம். பூமாதேவியாக பெண்ணின் அம்சமாகவே இந்த பாரத பூமி திகழ்கிறது என்பதை உணர்த்துவதற்காகவே ஆண்டாளின் பெருமை மூலம் பெண்மைக்கும் பெண்ணுக்கும் பெண்களுக்கும் பெண் குலத்திற்கும் ஒரு பெருமை சேர்க்கக்கூடிய தேசமாக நம்முடைய பாரத தேசம் திகழ்கிறது. பெண்ணுக்கும் பெண்மைக்கும் பெருமை சேர்த்ததனால், பெருமை இருப்பதனால் நம்ம பாரத தேசம் என்றுமே தலை சிறந்த நாடாக உலகளவில் விளங்கி நிற்கும், விளங்கும் என்பதற்கு இதுவே ஒரு சாட்சி. இதை அனைவரும் புரிந்து கொண்டார்களா? புரிந்து கொண்டு பெண்ணை போற்றுவோம், பெண் தெய்வத்தை வணங்குவோம், ராமனை வணங்குவோம், ஹனுமனை வணங்குவோம். ராமச்சந்திரமூர்த்தியின் பரிபூர்ண அனுகிரகம் ஆசீர்வாதம் கிடைக்கப்பெற்று Ramanujar திவ்ய திருவடிகளே சரணம்.